இப்போது இந்த தேங்காயெல்லாம் நம்ம வந்து உடச்சி காய வைக்க போகிறோம். காய வச்சா வந்து இப்படி ரெட்டாக உடச்சி காய வச்சா அது வந்து ஈஸியாக காஞ்சிரும். நம்மளுக்கு தேங்காய் ஆட்டுறதுக்கு வந்து இதாக இருக்கும். இந்த தண்ணியை மட்டும் கிளாஸில் பிடிச்சி குடிக்கலான்னு பார்த்தா பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக கீழே வேஸ்ட்டாக தான் போகுது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம கிளாஸில் பிடிச்சிட்டு அப்புறம் இந்த தேங்காயை வந்து நல்லா இப்படி உடச்சி காய வச்சுட்டாலேவும் அது வந்து காஞ்சி அந்த தேங்காயெல்லாம் அப்படியே விழுந்துடும். உடச்சி ஊற்றிட்டு இப்போ நம்ம அதை ரெண்டாக வெட்டி வெட்டி பாருங்கள், இப்படி காய வச்சிடலாம். இப்படி இந்த தேங்காய் எல்லாத்தையுமே வந்து எல்லாத்தையுமே வந்து இப்படி நான் காய வைக்க போகிறேன். இதில் உள்ள தேங்காய் தண்ணிலாம் எடுத்து வச்சு குடிக்கிறதுக்காண்டி இதை டம்ளர் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இந்த வேலை தான் பார்க்க போகிறோம். இதை எடுத்து காய வச்சுட்டோம்னா ரெண்டு நாளில் வந்து காஞ்ச உடனே இந்த சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து தேங்காய் வந்து அப்படியே அப்பா வந்துடும். நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.